அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நமது ஜாதக ரகசியம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போகும் ராசி சிம்ம ராசி. நான் மற்றவர்களைப் போல நீங்கள் ராஜா, நீங்கள் சிங்கக்குட்டி, ஆள பிறந்தவர்கள் என்று சொல்லி உங்களை ஒரு மாய உலகில் வைக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அந்த புகழ்ச்சியான வார்த்தைகளை கேட்டு கேட்டுத்தான் உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களை ஏமாற்றி உழைப்பை உறிஞ்சி உங்களை ஓட்டாண்டியாக்கி விட்டார்கள். நண்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களோட நிஜமான நிலைமை என்ன தெரியுமா? தன் உடம்பே ரத்தமானாலும் அடுத்தவன் காயத்துக்கு கட்டு போடுற குணம் கடந்த 100 வருஷமா, அதாவது உங்கள் தாத்தா காலத்திலேருந்து உங்கள் அப்பா காலம் வரைக்கும் உங்கள் பரம்பரையில் நடந்த ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன் குடும்பத்தை விட ஊர் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சது தான். உங்கள் தாத்தா எத்தனையோ பேருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பார், எத்தனையோ பேரை தூக்கி விட்டுருப்பார், எத்தனையோ பேர். ஆனால் இன்றைக்கி உங்கள் நிலைமை என்ன? அவர் தூக்கி விட்டவங்கெல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்காங்க. ஆனால் அதே கரவத்துக்காக இன்றைக்கி நீங்கள் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்கள் அப்பாவை எடுத்துக்கோங்க, அவர் தன்னோட மானம் மரியாதைக்காகவே வாழ்ந்து மறைஞ்சார். ஆனால் அவர் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாரோ அவங்க ஒருத்தர் கூட அவர் கஷ்டப்பட்டப்போ கை கொடுக்குறார். அந்த அதே ஏமாற்றம் தான் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையிலையும் தொடருது. சிம்ம ராசினியர்களே, உங்களோட யதார்த்தமான கஷ்டம் என்னென்னா, வெளியில் பார்த்தா உங்களை எல்லாரும் ஒரு பெரிய இடத்தாலாக பார்ப்பாங்க. ஆனால் உங்கள் பாக்கெட்டில் இன்றைக்கி 100 ரூபாய்க்கு திண்டாடுற நிலைமை இருக்கும். யார்கிட்டையாவது போய் உதவி கேட்கலான்னா உங்கள் கரவம் தடுக்கும். இவருக்கே இந்த கஷ்டமான்னு மற்றவங்க நினைப்பாங்களேன்னு பயந்து நீங்கள் தனியாக ஒரு அறையில் உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க. நீங்கள் யாருக்கு எல்லாம் நன்மை செஞ்சீங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு பின்னாடி உங்களை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க. இவன் சும்மா வேஷம் போடுறான்னு உங்களை எள்ளி நகையாடுறானுங்க. ஆனால் இதெல்லாம் 2026 ஏன் மாறப்போகுது? 100 வருஷமாக அவங்க ரத்தத்தில் ஊறிப்போன அந்த நம்பி ஏமாறுகிற குணம் இனி மாறப்போகுது. 2026 ஆண்டு கிரகங்களின் அமைப்பின்படி குறிப்பாக சனி பகவானும் குருவும் கொடுக்க போகும் தாக்கம் என்னன்னா, சுயநலம் இல்லாத பொதுநலம் இனி உங்களுக்கு தேவையில்லை. இத்தனை வருஷமாக உழைப்பு உங்களுடையது, ஆனால் லாபம் மற்றவங்களோடதுன்னு இருந்தது. இனிமேல் அப்படி இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் போட்ட உழைப்பு, சிந்திய கண்ணீர், மற்றவங்களுக்காக நீங்கள் இழந்த சொத்துக்கள், இதுக்கெல்லாம் சேர்த்து வட்டி முதலுமா 2026 பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி தரப்போகுது. இது வரைக்கும் உங்களை ஒன்றுமே இல்லாதவன்னு நினச்சவங்க முன்னாடி நீங்கள் நிஜமாவே உங்கள் சொந்த காலில் நின்று சம்பாரித்து காட்ட போகிறீங்க. இது ஏதோ ஒரு சாதாரண நம்பிக்கை வார்த்தை இல்லை. 100 ஆண்டு காலமாக உங்கள் பரம்பரையில் இருந்த அந்த புண்ணியத்தின் பலன் இப்போ உங்களுக்கு அறுவடைக்கு வருது. ஏன்னா உங்கள் முன்னோர்கள் செஞ்ச தர்மம் உங்களை காப்பாற்ற போகுது. சிம்மராசி அன்பர்களே, இனிமேல் யாரும் உங்களை புகழட்டும்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களை புகழ்றவங்களே உங்களை ஏமாத்துறவங்க தான். 2026 நீங்கள் எப்படி புத்திசாலித்தனமாக காய் நகர்த்த போகிறீங்க? உங்கள் கண்ணீரை துடைக்க போகிற அந்த 3 நிஜமான மாற்றங்கள் என்ன? இந்த வீடியோ ஒரு வினாடி கூட தவிர்க்காமல் பாருங்கள். இது வெறும் ராசி பலன் இல்லை, உங்கள் வாழ்க்கையோட அடுத்த 10 வருஷத்துக்கான பிளான். வாங்க யதார்த்தமான உண்மைகளை பார்ப்போம். பகுதி 1, கடந்த 100 வருட இருட்டு, சிம்மராசி வம்சம் ஏமாற்றப்பட்ட நிஜ வரலாறு. நண்பர்களே, சிம்ம ராசியை பற்றி பேசும்போது எல்லோரும் நெருப்பு ராசி, சூரியனின் ராசி என்று மேலோட்டமாக சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் அந்த நெருப்பு இத்தனை தலைமுறையாக உங்கள் சொந்த குடும்பத்தையே சுட்டெரித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் கசப்பான உண்மை. சிம்ம ராசி அன்பர்களே, கடந்த 100 ஆண்டு கால உங்கள் பரம்பரை வரலாற்றை சற்று தோண்டி பார்ப்போம். உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா, இப்போது நீங்கள் இந்த 3 தலைமுறைக்கும் ஒரு பொதுவான சாபம் துரத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் உழைப்பு உங்களுடையது, ஊதியம் மற்றவர்களுடையது. தாத்தா காலத்து தியாகம், விதைக்கப்பட்ட ஏமாற்றம். 100 ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் கொள்ளு தாத்தா அல்லது தாத்தா காலத்தில் உங்கள் குடும்பம் எப்படி இருந்தது தெரியுமா? ஊருக்கே சோறு போடும் ஒரு பெரிய இடமாக இருந்திருக்கும். கையில் நிலப்புலன்கள், அதிகாரம் எனெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அங்கேதான் முதல் ஓட்டை விழுந்தது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் தலைக்கணம் அல்லாத கரவம் அவர்களை படுகுழியில் தள்ளியது. ஊரில் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க என்ற ஒரே காரணத்திற்காக உறவினர்கள் கேட்ட போதெல்லாம் நிலங்களை எழுதி கொடுத்தார்கள். நம்ம தம்பி தானே, நம்ம மச்சான் தானே என்று நம்பி அவர்கள் செய்த சொத்து அபகரிப்புகளை உங்கள் முன்னோர்கள் தட்டி கேட்கவில்லை. போனால் போகிறது, நமக்கென்ன குறைச்சல் என்று அவர்கள் காட்டிய அந்த தாராள மனசுதான் இன்று உங்களை ஒரு சாதாரண வாடகை வீட்டில் உட்கார வைத்திருக்கிறது. அப்பா காலத்து போராட்டம், கரவத்திற்காக கட்டிய வட்டி. அடுத்து வந்த உங்கள் தந்தை காலத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தாத்தா இழந்த சொத்துக்களை மீட்க அவர் ஒரு மாடாக உழைத்திருப்பார். உங்கள் அப்பா ஒரு மிகச்சிறந்த உழைப்பாளி, நேர்மையான மனிதர். ஆனால் அவர் உழைப்பில் வந்த லாபத்தை அனுபவித்தது யார்? அவரை சுற்றியிருந்த ஜால்ரா கூட்டம்தான் முன்னேறியது. அவரிடம் உதவி பெற்றவர்கள் எல்லாம் இன்று சொந்த வீடு, கார் என்று செட்டில் ஆகிவிட்டார்கள். ஆனால் உங்கள் அப்பா தன் வாழ்நாள் முழுவதும் கரவத்திற்காக கடன் வாங்குவோம், அந்த கடனுக்கு வட்டி கட்டுவதுமே வேலையாக வைத்திருந்தார். பிள்ளைகளுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தாரே தவிர ஒரு நிலையான சேமிப்பை அவரோ உங்கள் முன்னோர்களோ உங்களுக்காக விட்டு செல்லவில்லை. அவர்கள் விட்டு சென்றதெல்லாம் நாங்கள் அந்த பரம்பரை என்கிற வெற்று பெயரும் தீராத கடன்களும் தான். உங்கள் காலத்து அவமானம், திறமைக்கு கிடைத்த தண்டனை. இப்போது உங்கள் நிலைமைக்கு வருவோம். இன்று நீங்கள் படும் வேதனை என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. திறமைக்கு மதிப்பில்லை. உங்கள் அறிவும் உங்கள் நிர்வாக திறமையும் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தும் அளவிற்கு இருக்கும். ஆனால் விதி உங்களை எங்கே வைத்திருக்கிறது? உங்களை விட ஒரு தகுதியே இல்லாத ஒரு முட்டாளிற்கு முன்னால் நீங்கள் கைகட்டி வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். மறைமுக துரோகங்கள், நீங்கள் யாருக்கெல்லாம் நல்லது செய்தீர்களோ அவர்களெல்லாம் இன்று உங்களை மதிக்காமல் கடந்து போகிறார்கள். நீங்கள் ஃபோன் செய்தால் கூட எடுக்காத நிலைக்கு அவர்கள் உயர்ந்து விட்டார்கள். தனிமை வெளியுலகிற்கு நீங்கள் கம்பீரமாக தெரிந்தாலும் இரவு நேரங்களில் இத்தனை செஞ்சும் நமக்குன்னு ஒன்றுமே இல்லையே என்று நீங்கள் சிந்தும் கண்ணீர் உங்கள் தலையணைக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் இந்த 100 வருட தடை? இதற்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் உள்ள பித்ருதோஷம் மற்றும் சூரிய சனி ரீதியான கர்ம பதிவுகள். 100 ஆண்டுகளாக உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒரு பெண் சிந்திய கண்ணீரோ அல்லது நீங்கள் செய்த மிதமிஞ்சிய தர்மமோ உங்கள் வம்சத்தின் பொருளாதார வளர்ச்சியை தடுத்து விட்டது. நீங்கள் அள்ளி அள்ளி வழங்கிய வள்ளல்கள் என்பது உண்மைதான். ஆனால் கிள்ளி பார்க்க கூட ஆள் இல்லாத நிலைக்கு தள்ளப்பட்டது அதைவிட பெரிய உண்மை. நண்பர்களே, இத்தனை காலம் நீங்கள் மற்றவர்களுக்காக உழைத்தது போதும். மற்றவங்க வீட்டு விளக்கு எரியட்டும்னு உங்கள் வீட்டை இருட்டில் வச்சது போதும். இதோ 2026 ஆண்டு இந்த 100 ஆண்டுகால இருட்டை விரட்டி அடிக்கப் போகிறது. யாரெல்லாம் உங்களை ஒன்றுமே இல்லாதவன் என்று ஒதுக்கி தள்ளினார்களோ அதே மனிதர்கள் முன்னால் நீங்கள் எப்படி விஸ்வரூபம் எடுக்கப் போகிறீர்கள்? 2026 உங்கள் பரம்பரை இழந்த அந்த நிஜமான அதிகாரம் எப்படி திரும்ப வரப்போகிறது? அடுத்த பகுதியில் 2026 உங்கள் விதியை மாற்றப்போகும் அந்த 3 பிரம்மாண்டமான மாற்றங்களை பற்றி பார்ப்போம். பகுதி 2, 2026 விதியின் ஆட்டம், 100 வருட இருட்டை விரட்டும் விடியல். 100 வருஷமாக எங்கள் தாத்தா அப்பா நான் எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டோம், இப்போ மட்டும் எப்படி எல்லாம் மாறும் என்ற கேள்வி உங்கள் நியாயமான கேள்வி. இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஜோதிட சூட்சுமம் இருக்கிறது. சிம்ம ராசிக்கு 2026 ஆண்டு என்பது வெறும் வருஷமா அல்ல, அது உங்கள் பரம்பரை சாப விமோசன ஆண்டு. இதற்கு பின்னால் இருக்கும் 3 முக்கியமான காரணங்களை இப்போது விரிவாக பார்ப்போம். பிடிவாதம் தளர்ந்து புத்திசாலித்தனம் பிறக்கும். இத்தனை காலம் சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்கள் வீழ்ச்சிக்கு காரணம் உங்கள் உழைப்பு அல்ல, உங்கள் தவறான பிடிவாதம். நானா இறங்கி போய் அவன்கிட்ட பேசுறதா, நான் எதுக்கு குறைஞ்சு போகணும் என்ற அந்த வீணான கரவம் தான் உங்கள் முன்னேற்றத்தை தடுத்தது. ஆனால் 2026 உங்கள் ராசிக்கு குருவின் பார்வையும் சனியின் மாற்றமும் ஒரு மிகப்பெரிய மனமாற்றத்தை கொடுக்கும். மாற்றம் பேரு முக்கியம் இல்லை, பிழைப்பு தான் முக்கியம் என்கிற யதார்த்தம் உங்களுக்கு புரியும். இதுவரை வெற்று பெருமை பேசி காலத்தை விரயம் செய்த நீங்கள் இனி நடைமுறை சாத்தியம் நோக்கி நகர்வீர்கள். இந்த ஒரு மனமாற்றமே உங்கள் கஜானாவை நிரப்ப தொடங்கும். உழைப்பு சுரண்டலுக்கு முற்றுப்புள்ளி. 100 வருஷமா உங்க பரம்பரையில் நடந்த ஒரு கொடுமை, நீங்க ஓடுவீங்க, ஆனால் பரிசு மற்றவனுக்கு போகும். 2026 சனி பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமான இடத்திற்கு நகரும் போது உங்களை சுரண்டி கொண்டு இருந்த அந்த கூட்டத்தை அடையாளம் காணும் அறிவு உங்களுக்கு கிடைக்கும். நிதர்சனம், இதுவரை உங்களிடம் வேலை வாங்கிவிட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கமிஷனையோ அல்லது சம்பள உயர்வையோ தட்டி கழித்தவர்கள் இனி உங்களிடம் விளையாட முடியாது. உதவி என்கிற பெயரில் உங்களை ஏமாற்றிய உறவுகளை வெட்டி எறிவீர்கள். முதன்முறையாக உங்கள் உழைப்பின் பலன் அடுத்தவன் கைக்கு போகாமல் நேரடியாக உங்கள் வங்கி வந்து சேரும். முடங்கி கிடந்த திறமை பணமாக மாறும். சிம்மராசி என்பர்களே, உங்களுக்குள் ஒரு மிகப்பெரிய கலை திறமையோ அல்லது நிர்வாக திறமையோ பல தலைமுறையாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதை எப்படி பணமாக்குவது என்று தெரியாமல் கரவம் பார்த்து முடங்கி போயிருந்தீர்கள். 2026இல் ராகு கேதுவின் மாற்றமும் புதனின் வலுவும் உங்களை ஒரு வியாபாரியாக மாற்றும். யதார்த்தம், இதுவரை எனக்கு இதெல்லாம் வராது என்று ஒதுக்கி வைத்த விஷயங்களை நீங்களே கையில் எடுப்பீர்கள். குறிப்பாக 2026இன் மத்தியில் நீங்கள் தொடங்கும் ஒரு சிறு முயற்சி அல்லது ஒரு புதிய தொழில் உங்கள் பரம்பரையே பார்த்திராத அளவிற்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கும். 100 வருஷமா பணம் தட்டாமல் இருந்த உங்கள் கைகளில் பணப்புழக்கம் அதிகரிக்க தொடங்கும். 2026இல் நடக்கப் போகும் அந்த மேஜிக் என்ன? இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காற்று வீசப்போகிறது என்பது உண்மைதான். ஆனால் அது வானத்திலிருந்து கொட்டாது. உங்கள் முன்னோர்கள் யாருக்கோ செய்த ஒரு தர்மம் அல்லது அவர்கள் பாதியிலேயே விட்டு சென்ற ஒரு சொத்து விவகாரம் அல்லது ஒரு பழைய முதலீடு, இவை ஏதோ ஒரு ரூபத்தில் 2026இல் உங்களுக்கு பலன் தரும். எதிர்பாராத இடத்திலிருந்து வரும் உதவி உங்கள் மொத்த கடனையும் அடைக்க வழி செய்யும். நண்பர்களே, சிம்ம ராசிக்காரர்கள் 100 வருஷமா ஏமாந்தது போதும். இனி ஏமாற்றுபவர்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த 2026இல் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகும் அந்த 3 மகா அதிசயங்கள் என்ன? உங்களை ஏளனம் செய்தவர்கள் முன்னால் நீங்கள் எப்படி நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள்? அடுத்த பகுதியில் சிம்ம ராசிக்கு 2026இல் நடக்கப் போகும் அந்த 3 பிரம்மாண்டமான மாற்றங்களை மிக விரிவாக பார்ப்போம். பகுதி 3, 2026இல் நிகழப்போகும் 3 மகா அதிசயங்கள். இழந்த கரவம் மீட்கப்படும் தருணம். நண்பர்களே, எல்லாமே மாறும் சரி, ஆனால் என் வாழ்க்கையில் நேரடியாக என்ன நடக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். 2026இல் சிம்ம ராசிக்கு நடக்கப் போகும் இந்த 3 மாற்றங்களும் உங்கள் வரலாற்றையே மாற்றி எழுதப் போகிறது. அதிசயம் 1, அவமானங்கள் அங்கீகாரமாக மாறும் தொழில் மற்றும் பதவி உயர்வு. சிம்மராசி அன்பர்களே, கடந்த பல தலைமுறையாக உங்கள் குடும்பத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? திறமைக்கேற்ற தகுதி கிடைக்காதது. உங்களை விட ஒன்றுமே தெரியாதவர்கள் எல்லாம் அதிகாரத்தில் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அவர்களுக்கு கீழே வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். 2026இல் நடக்கும் மாற்றம், இத்தனை காலம் உங்களை புறக்கணித்த அதே நிறுவனம் அல்லது சமூகம் உங்களை தேடி வரும். இதுவரை உங்களை ஒரு வெறும் வேலையாளாக பார்த்தவர்கள் உங்கள் நிர்வாக திறமையை பார்த்து வியப்பார்கள். வேலையில் மாற்றம் அல்லது தொழிலில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும். 100 வருஷமா உங்க தாத்தா அப்பா இழந்த அந்த அதிகார குரல் மீண்டும் உங்கள் வம்சத்தில் ஒலிக்க தொடங்கும். அதிசயம் 2, முடங்கி கிடந்த சொத்துக்கள் கைக்கு வரும். பொருளாதார விடுதலை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொத்து இருக்கும், ஆனால் அதை அனுபவிக்க முடியாது. ஒன்று வில்லங்கத்தில் இருக்கும் அல்லது பங்காளிகள் சண்டையில் இருக்கும். சொத்து இருந்தும் நான் ஏன் வாடகை வீட்டில் இருக்கேன் என்கிற கேள்விக்கு 2026 விடை கிடைக்கும். நிதர்சனம், பல வருடங்களாக பேசி தீர்க்க முடியாத ஒரு பூர்வீக சொத்து விவகாரம் அல்லது ஒரு பழைய பாகப்பிரிவினை வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த காசு இனி வராது என்று நீங்கள் கைவிட்ட ஒரு தொகை வட்டியோடு உங்கள் கைக்கு வந்து சேரும். 2026 இறுதியில் உங்கள் பரம்பரையில் 100 வருஷமாக இருந்த அந்த சொந்த வீடு கனவு நனவாகும். இது ஏதோ ஒரு சிறிய வீடு அல்ல. உங்களை ஏளனம் செய்தவர்கள் அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு ஒரு கம்பீரமான இடமாக அமையும். அதிசயம் 3, துரோகிகளின் முகத்திரை கிழியும் நிம்மதியான உறவுகள். சிம்ம ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலவீனம் நம்பிக்கை. யாரை நீங்கள் தோளில் தூக்கி வைத்து ஆடுவீர்களோ அவர்களே உங்கள் காலை வாரி விடுவார்கள். அதிசயம், 2026 உங்கள் ராசிக்கு வரும் குருவின் சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு மூன்றாவது கண்ணை திறக்கும். உங்கள் பணத்தை சாப்பிட்டு விட்டு உங்களுக்கு பின்னாடி உங்களை கேலி செய்த கூடாரத்து துரோகிகளை அடையாளம் கண்டு அவர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிவீர்கள். இத்தனை காலம் பிரிந்திருந்த உண்மையான உறவுகள் உங்களை புரிந்து கொண்டு தேடி வருவார்கள். எனக்கு யாருமே இல்லையே என்ற உங்கள் தனிமை மறைந்து உங்களை உண்மையிலேயே மதிக்கும் ஒரு வட்டம் உங்களை சுற்றி உருவாகும். உங்கள் மன நிம்மதி 100% திரும்ப கிடைக்கும். முக்கிய எச்சரிக்கை சிம்ம ராசினரை கவனத்திற்கு. 2026 இவ்வளவு யோகங்கள் வந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுதான் பழைய பிடிவாதம். நண்பர்களே, வாய்ப்புகள் வரும்போது நானே எல்லாம் என்கிற அகங்காரம் வந்துவிட்டால் இந்த 100 வருட யோகம் மீண்டும் கையை விட்டு போய்விடும். உங்களை விடக்கீழ் மட்டத்தில் இருப்பவர்களிடம் அன்பாக இருங்கள். வாய்ப்புகள் வரும்போது கரவம் பார்க்காமல் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதை 2026 அறவே தவிர்த்து விடுங்கள். இந்த 100 வருட இருட்டை விரட்டி உங்கள் வம்சத்தின் விளக்கை ஏற்றி வைக்கப் போகும் அந்த சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் என்ன? சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய அந்த எளிய ரகசியங்கள் என்ன? அடுத்த பகுதியில் சிம்ம ராசிக்கான சூட்சும பரிகாரங்கள் மற்றும் பெண்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்களை மிக விரிவாக பார்ப்போம். தூர் பகுதி 4, இழந்த அதிகாரத்தை மீட்கும் ரகசிய வழிமுறைகள் மற்றும் எச்சரிக்கைகள். என் அன்பு சிம்மராசி உறவுகளே, இவ்வளவு நேரம் நாம் பார்த்தது உங்கள் முன்னோர்களின் வரலாறும் நீங்கள் இன்று சந்திக்கும் கசப்பான உண்மைகளும் தான். 2026 ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் அந்த 100 ஆண்டுகால இருட்டு விலகப் போவது உறுதி. ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை உங்கள் கைகளில் நிலைக்க வைக்க வேண்டுமென்றால் உங்கள் குணத்திலும் வழிபாட்டு முறையிலும் சில நுணுக்கமான மாற்றங்களை நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் அதே சமயம் பொருளாதாரத்தில் விஸ்வரூபம் எடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய 3 முக்கிய ரகசியங்கள் இதோ. கதிரவனின் ஆற்றலை ஈர்க்கும் ஒளி வழிபாடு. சிம்ம ராசிக்கு அதிபதி கதிரவன். உங்கள் ராசிநாதன் வலுவாக இருந்தால் மட்டுமே உங்கள் வார்த்தைக்கு இந்த உலகம் மதிப்பளிக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வெற்றியில் முடியும். சூரிய தரிசனம் மற்றும் அர்க்கியம். தினமும் விடியற் காலையில் கதிரவன் உதிக்கும் நேரத்தில் அவரை நேருக்கு நேர் தரிசிப்பதை ஒரு கடமையாக கொள்ளுங்கள். ஒரு செம்பு பாத்திரத்தில் சுத்தமான நீர் எடுத்து கதிரவனுக்கு நேராக நின்று அந்த நீரை தரையில் வார்த்து வழிபடுங்கள். இது உங்கள் உடலில் உள்ள எதிர்மறை ஆற்றலை நீக்கி ஒரு புதிய புத்துணர்ச்சியையும் அதிகார தோரணையையும் உங்களுக்குள் உருவாக்கும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆதித்ய ஹிருதயம் போன்ற கதிரவன் துதிகளை கேளுங்கள் அல்லது பாராயணம் செய்யுங்கள். இது உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு பின்னால் சூழ்ச்சி செய்பவர்களை வேரோடு அழிக்கும் வல்லமை கொண்டது. கோதுமை தானத்தின் மகிமை. 100 வருடங்களாக உங்கள் முன்னோர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்து ஏமாந்தது வேறு. ஆனால் இது உங்கள் தோஷங்களை நீக்குவதற்கான பரிகார தர்மம். ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களால் முடிந்த அளவு கோதுமையை அல்லது கோதுமையால் செய்த உணவை எளியவர்களுக்கு தானமாக வழங்குங்கள். இது உங்கள் வம்சத்தில் இருக்கும் பித்ரு தோஷங்களை நீக்கி உங்கள் முன்னோர்களின் ஆசியை உங்களுக்கு பெற்றுத்தரும். இதனால் முடங்கி கிடக்கும் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். செம்பு மற்றும் சிவப்பு நிறத்தின் சூட்சுமம். சிம்மராசி என்பது அதிகாரத்தின் சின்னம். அதற்கு உகந்த உலோகம் செம்பு. செம்பு மோதிரம். உங்கள் வலது கையின் மோதிர விரலில் ஒரு செம்பு மோதிரத்தை அணியுங்கள். இது உங்கள் உடலில் உள்ள உஷ்ணத்தை சீர் செய்யும். முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சட்டென்று வரும் ஆத்திரத்தை கட்டுப்படுத்தி நிதானமான முடிவுகளை எடுக்க இது துணை புரியும். நிறத்தின் வலிமை. மிக முக்கியமான அரசாங்க பேச்சுவார்த்தைகள், வங்கி பணிகள் அல்லது புதிய தொழில் ஒப்பந்தங்களுக்கு செல்லும் போது உங்கள் உடையில் ஒரு சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற துணி அல்லது கைக்குட்டையை உடன் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நிறங்கள் உங்கள் ஆளுமையை அடுத்தவர்களுக்கு மிக வலிமையாக காட்டும். முக்கிய எச்சரிக்கை, சிம்ம ராசியினரே, இந்த பள்ளத்தில் விழுந்து விடாதீர்கள். 2026 யோகம் வரும்போது உங்களுக்கு தெரியாமலேயே சில தவறுகள் செய்ய வாய்ப்புண்டு. அதில் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். தலைக்கணம் மற்றும் அகந்தை தவிர்த்தல். பணப்புழக்கம் அதிகரிக்க தொடங்கியதும் நான் தான் எல்லாம் என்கிற பழைய குணம் மீண்டும் தலை தூக்கலாம். இத்தனை காலம் உங்களை மதிக்காதவர்களை பழிவாங்க வேண்டும் என்கிற எண்ணத்தை அறவே கைவிடுங்கள். 2026 நீங்கள் காட்டும் பணிவுதான் உங்களுக்கு கிடைக்கப் போகும் வெற்றியை அடுத்த பல தலைமுறைகளுக்கு நிலைக்க வைக்கும். பிணை கையெழுத்து ஒருபோதும் வேண்டாம். சிம்மராசிக்காரர்களை ஏமாற்ற உலகமே வைத்திருக்கும் ஒரே தந்திரம் உங்களை விட்டால் இதற்கு ஆள் இல்லை என்று உங்களை புகழ்வதுதான். இந்த புகழ்ச்சியில் மயங்கி 2026 யாருக்காகவும் வங்கி பண பரிவர்த்தனைகளிலோ அல்லது சொத்து விவகாரங்களிலோ பிணை கையெழுத்து போடாதீர்கள். 100 வருடங்களாக உங்கள் பரம்பரை இதனால் தான் சீரழிந்தது. அந்த தவறை மீண்டும் செய்து விடாதீர்கள். நாவடக்கம் மற்றும் கோபம். உண்மை சுடும்போது உங்களுக்கு கோபம் வரும். அப்போது வார்த்தைகளை கொட்டி விடுவீர்கள். ஆனால் 2026இல் வார்த்தையை கொட்டினால் எடுக்க முடியாது. குறிப்பாக உயரதிகாரிகளிடமும் குடும்ப உறவுகளிடமும் பேசும்போது மிகுந்த நிதானத்தை கடைப்பிடியுங்கள். சிம்மராசி பெண்களுக்கான சிறப்பு செய்தி. சிம்மராசி பெண்கள் தங்கள் குடும்பத்தின் நலனுக்காக தங்களையே அர்ப்பணிப்பவர்கள். 2026இல் உங்கள் வாழ்வில் நிகழப்போகும் மாற்றங்கள். மாங்கல்ய பலம் மற்றும் கணவரின் உயர்வு. இத்தனை காலம் உங்கள் கணவர் தொழிலிலோ அல்லது வேலையிலோ சந்தித்து வந்த முட்டுக்கட்டைகள் நீங்கும். அவருக்கு ஒரு கரவமான பதவி தேடி வரும். அதன் மூலம் உங்கள் குடும்பத்தின் சமூக அந்தஸ்து உயரும். சுய அடையாளமும் தன்னம்பிக்கையும் என்னால் என்ன செய்ய முடியும் என்று முடங்கி கிடந்த உங்களுக்குள் ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும். சுயமாக ஒரு சிறு தொழிலை தொடங்கி அதில் வெற்றி பெற்று உங்கள் குடும்பத்தின் பொருளாதாரத்திற்கு பெரும் உதவியாக இருப்பீர்கள். பொன்னும் பொருளும் சேரும் காலம். பல வருடங்களாக அடமானத்தில் இருந்த நகைகளை மீட்கும் யோகம் கனிந்துவிட்டது. புதிய தங்க ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பும் இந்த 2026 ஆண்டில் உங்களுக்கு நிச்சயம் அமையும். வெற்றிக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 10, 19, 28, கூட்டுத்தொகை 1 வரும் எண்கள். அதிர்ஷ்ட நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை. அரசு மற்றும் அதிகார பணிகளுக்கு செவ்வாய்க்கிழமை. நிலம் மற்றும் வீடு தொடர்பான பணிகளுக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. இந்த வீடியோவின் இறுதியாக உங்கள் வீட்டில் ஒருவனாக, உங்கள் இரத்த உறவாக நின்று சில வார்த்தைகளை உங்கள் நெஞ்சில் பதிய வைக்க ஆசைப்படுகிறேன். நண்பர்களே, இவ்வளவு நேரம் நான் சொன்ன அந்த 100 ஆண்டுகால வலியை யாராவது மறுக்க முடியுமா? இந்த உலகம் உங்களை பார்த்து ஏளனமாக சிரித்த போதெல்லாம் பெரிய பரம்பரை என்று சொன்னார்கள். இன்று இவரிடம் 10 ரூபாய் கூட இல்லை என்று உங்களை ஒதுக்கி வைத்த போதெல்லாம் நீங்கள் சிந்திய அந்த ஒற்றை துளி கண்ணீர் யாருக்கு தெரியும்? நமக்குன்னு ஒரு காலம் வராதா? நம்ம கரவம் திரும்ப கிடைக்காதா என்று அந்த வலிகளையெல்லாம் யாருக்கும் தெரியாமல் உங்கள் நெஞ்சுக்குள்ளேயே போட்டு புதைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். வெளியில் கம்பீரமாக சிரித்து கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் நீங்கள் அனுபவித்த அந்த தனிமை இருக்கிறதே, அது ஒரு நரகம். ஆனால் இதோ 2026 ஆண்டு உங்கள் வம்சத்தின் 100 ஆண்டுகால கணக்கை நேர் செய்ய போகிறது. இது நான் சொல்லும் வார்த்தை அல்ல, இது பிரபஞ்சத்தின் நீதி. யாருக்காக நீங்கள் ஓடி ஓடி உழைத்தீர்களோ, யாரை தூக்கிவிட வேண்டும் என்பதற்காக உங்கள் முதுகை ஏணியாக கொடுத்தீர்களோ, அதே மனிதர்கள் இனி உங்கள் காலடியில் வந்து அமர்ந்து உங்களை மதிக்கப் போகிறார்கள். எந்த பணத்திற்காக நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எந்த பணத்திற்காக உங்கள் சொந்த பந்தங்கள் உங்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லையோ, அந்த பணம் இனி உங்கள் கைகளில் விளையாடப் போகிறது. உங்கள் முன்னோர்கள் இழந்த அந்த பழைய கரவத்தை, உங்கள் தாத்தாவும் அப்பாவும் பறிகொடுத்த அந்த பரம்பரை சொத்தை உங்கள் கடும் உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் நீங்கள் மீட்டெடுக்கப் போகிறீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இனி நீங்கள் மற்றவர்களுக்காக உருகி உருகி வாழ வேண்டிய அவசியமில்லை. மற்றவன் வீட்டு விளக்கு எரிய வேண்டும் என்பதற்காக உங்கள் வீட்டை இருட்டில் வைத்தது போதும். இனி உங்களுக்காகவும் உங்கள் வருங்கால சந்ததிக்காகவும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்காக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிவிட்டு செல்லுங்கள். நம்பிக்கை ஒன்றே உங்கள் ஆயுதம். இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இயற்கை வட்டியும் முதலுமாக பதில் சொல்ல காத்து கொண்டிருக்கிறது. எதற்கும் அஞ்சாதீர்கள். சிம்ம ராசியின் புதிய பொற்காலம் 2026இல் தொடங்கட்டும். இந்த வீடியோ உங்கள் மனதிற்கு ஒரு மருந்தாக இருந்திருந்தால், உங்கள் கவலைகளை துடைத்திருந்தால், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வெற்றி நிச்சயம் என்றோ அல்லது உங்கள் குலதெய்வத்தின் பெயரையோ பதிவிடுங்கள். உங்கள் அந்த ஒரு கமெண்ட் இன்னும் பலருக்கு நம்பிக்கையை தரும். இது போன்ற இன்னும் பல யதார்த்தமான ஜோதிட உண்மைகளையும் ரகசியங்களையும் உங்கள் வாழ்வை மாற்றும் தகவல்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது ஜாதக ரகசியம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் பேராதரவு தான் எங்களுக்கு பெரும் பலம். வாழ்க வளமுடன். உங்கள் வெற்றி பயணம் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.